சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே தனியார் கல்லூரியின் கழிவுநீர் சாலைகளில் வெளியேறுவதால் தொற்று நோய் பரவும் அபாயம். தேசிய நெடுஞ்சாலையில் பயணிப்பவர்கள் மீது கழிவுநீர் படுவதால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்ததோடு தனியார் கல்லூரியின் விடுதியின் முன்பு பொதுமக்கள் திரண்டதால் பெரும் பரபரப்பு. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகேயுள்ள கத்தேரி ஊராட்சிக்குட்பட்ட தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் தனியார் கல்லூரியின் மாணவர்கள் தங்கும் விடுதி செயல்பட்டு வருகிறது. இந்த விடுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கியுள்ளனர். இந்த விடுதியிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் சாக்கடை கால்வாய்க்கு செல்லாமல் நெடுஞ்சாலையில் செல்வதால் சாலை குண்டும் குழியுமாகி வாகனங்கள் செல்ல முடியாமல் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் இந்த கழிவு நீரை பொதுமக்களின் மேல் தெளிப்பதால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குண்டும் குழியுமான தேசிய நெடுஞ்சாலையில் கழிவுநீர் தேங்கியுள்ளதால் விஷக்கிருமிகள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அப்பகுதி மக்கள் கல்லூரி நிர்வாகத்திடம் பலமுறை கூறியதோடு அதிகாரிகளிடம் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தங்கள் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதால் பொதுமக்களுக்கு பெரும் தொற்று ஏற்படுவதற்குள் கழிவுநீரை வெளியேற்றி பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி கல்லூரி விடுதி முன்பு திரண்டனர். இது குறித்து தகவல் அறிந்த கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சில தினங்களில் தூய்மைப்படுத்தி கழிவுநீர் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படுவதாக உறுதியளித்ததின் பேரில் கல்லூரி விடுதியை முற்றுகையிட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சங்ககிரி வட்டம் கத்தேரி கிராமம். இங்கே ஜேகே காலேஜிலிருந்து தண்ணி நிறையா வெளியில் வருது. ஹாஸ்டல் தண்ணி, பாய்ஸ் ஹாஸ்டல் தண்ணி. அந்த தண்ணினால நிறைய நோய் தொற்று வருது. ரோட்டில் ஃபுல்லாக போகுது, ஹைவேஸ் ரோட்லேயே. இதனால் விபத்து நிறைய ஏற்படுது. ரோடு டேமேஜ் ஆகிருக்கு. பல முறை கோரிக்கை விடுத்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதனால் நோய் தொற்று வந்து நிறையா வருது. நூறு நூறு மீட்டர் தூரத்துக்கு வந்து தண்ணி ரோட்லேயே போகிறதுனால மக்கள் யாரும் அதில் போக முடியல. எல்லா மேலேயும் தெரிக்குது. குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக முடியல.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் கத்தேரி கிராமம். இது பார்த்திங்கன்னா பாய்ஸ் ஹாஸ்டலு. இங்கேருந்து ஒரு மாதிரி உபரி தண்ணியெல்லாம் வெளியில் போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போகுது. அதனால் நோய் தொற்று ஒரு மாதிரி ஓரத்தில் வண்டியெல்லாம் யாருனாலையும் ஓட்ட முடியல. எவ்வளோ சிரமம் இருக்குது. மேலதிகாரிங்கிட்ட எல்லாமே கடந்த ஒரு மூணு மாதம் ஆறு மாதமாக ரிப்போர்ட் பண்ணி யாருமே எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. மேற்கொண்டு இதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணல அப்படின்னா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மறியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறோம்.